ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்களாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்துகிற நல்ல தெய்வமாய் இருக்கிறார். இந்த நாட்களிலே ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாராக இருந்தால், யாருடைய வாழ்க்கையிலாக இருந்தாலும் சரி, நாங்கள் உயருகிற வேளையிலே, நாங்கள் வளர்கிற வேளையிலே, நாங்களுடைய வாழ்க்கையிலே உயரத்தை நாங்கள் அடைய வேண்டும் முயற்சிக்கிற வேளையிலே அநேகர் நம்மை ஒடுக்கி அடக்கி நாங்கள் இந்த இலக்கை அடைந்து கொள்ள முடியாதபடி அநேக தடைகளை கொண்டு வந்து போடலாம். சில நேரங்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஏதோ ஒரு மனுஷனுக்கு வேலை செய்வர்களாக இருக்கலாம், எதிர் வேறு மனுஷனுக்கு எல்லாரும் இப்போ நான் யாருக்கெல்லாம் ஊழியம் செய்வர்களாக இருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய வளர்ச்சியை வளர முடியாதபடி ஒடுக்கி போடுகிற ஜனங்கள் அநேகர்கள் உண்டாயிருக்கிறார்கள். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, என் ஆண்டவர் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நியாயம் செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். எனவே நாங்கள் ஒடுக்க எங்களை நினைக்கிறவர்கள் மத்தியிலே, எங்களை தள்ள நினைக்கிறவர்கள் மத்தியிலே கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே வேதத்தில் பல சம்பவங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது. ஒடுக்க நினைத்த எல்லா ஜனங்கள் மத்தியிலும் கர்த்தராகிய தேவன் தன் ஜனங்களை உயர்த்தி ஆசீர்வதித்த பல சம்பவங்களை நாங்கள் வேதத்திலே பார்த்திருக்கிறோம். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வளர முடியாதபடி, நீங்கள் இலக்கை அடைந்து கொள்ள முடியாதபடி, நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க முடியாதபடி, ஒருவேளை நீங்கள் மற்ற ஜனங்களை பார்க்க மேன்மையாய் இருக்க முடியாதபடி உங்களை ஒடுக்கி உங்களை அடக்கி உங்களுடைய வாழ்க்கையில மேற்கொண்டு நடக்க முடியாத சூழ்நிலைக்குள்ள யாரெல்லாம் உங்களை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்த்த உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே ஏழாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, அவர் ஒடுக்கப்படுவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். வேத வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் ஆண்டவர் நியாயம் செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். நீங்கள் உழைக்கிற, நீங்கள் சம்பாதிக்கிற, நீங்கள் முயற்சிக்கிற சில காரியங்களை அவர்கள் வஞ்சித்து ஏமாற்றி உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகளை கொண்டு வந்து நினைக்கிற ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வளர்ச்சியை கண்டு நீ பொறாமை கொண்ட மனுஷர்கள், எரிச்சல் கொண்ட மனுஷர்கள், உங்களை வெளுத்த நீக்கிற தீவிரிக்கிற மனுஷர்கள் மத்தியில கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்கிற மட்டுமல்ல, உங்களுக்கான நியாயத்தை செய்து நடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் வேதனையோடு போராட்டத்தோடு, ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளவு போராட்டம், ஏன் ஆண்டவரே என் வாழ்வில வளர முடியல, ஏன் ஆண்டவர் உயர முடியல என்று போராடி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கான ஒரு நியாயத்தை செய்வார், உங்களுக்கான ஒரு வழியை காண்பிப்பார், உங்களுக்கான வழியில் அவர் நடத்துவார். பிரியமான தேவ பிள்ளைகள், அது மட்டுமல்ல, அவர் பசியாய் இருக்கிற ஆகாரம் கொடுக்கிற கர்த்தர். எங்கள் ஏழ்மைகளை பார்த்து, எங்கள் இல்லாமைகளை பார்த்து அநேகர்களை ஒடுக்கலாம். ஒருவேளை கடன்களை பார்த்து அநேகர்கள் வாழ்க்கையில் ஒடுக்கலாம். ஒருவேளை பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்கள் சூழ்நிலைகளை கண்டு அநேகர்கள் ஒடுக்கிறதான நிலை வரலாம். ஆனால் நம்புங்கள், கர்த்தர் நிச்சயமாய் என்னை உங்களை ஆசீர்வதி உயர்த்துவார். ஒருவேளை பசியாய் இருக்கிற ஜனங்கள் ஆகாரம் கொடுக்கிற தெய்வம், கட்டுண்டர்களை விடுதலையாக்குற கர்த்தர் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்ல உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்க எந்த தேசத்தில் ஏதோ ஒரு மூலையிலே கேட்டுக்கொண்டிருக்கலாம்.
இதுவரை உழைத்து, இதுவரை முயற்சித்து, இதுவரை ஓடி ஓடி என்னை தடைகளை கொண்டு வருகிறார்களே, என்னை வளர விடுகிறார்கள் இல்லையே, என் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வர தடையா இருக்கிற ஒடுக்கிற ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் இந்த வார்த்தையை உங்களுக்காக எடுத்துக்கொள்ளுகிற போது ஒடுக்கப்படுகிற யாவரையும் கர்த்தர் நியாயம் செய்வார். உங்களை அமுத்தி, உங்களை தாழ்த்தி, உங்களை விழுத்தி, உங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான போராட்டங்களை கொண்டு வந்து முடியாத நிலைக்கு தள்ள பார்க்கிற ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மையில தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, வேத வசனம் சொல்லுகிறது, மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் கர்த்தர் தூக்கி விடுகிறார். ஒருவேளை எங்களை மடங்கடிக்க, ஒருவேளை எங்களை தள்ளிவிட, ஒருவேளை எங்களை அழித்துப்பட நினைக்கிற ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் என்னை உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அநேகரோட வாழ்க்கையிலே பொறாமையினால் மனிதர்கள் மனுஷர்கள் நம்மை ஒடுக்க பார்ப்பார்கள். அநேக பொறாமையினால் நம்மை தள்ளிவிட பார்ப்பார்கள், எரிச்சலால் நம்மை தள்ளிவிட பார்ப்பார்கள். கர்த்தர் அவர்கள் மத்தியிலே எங்களை உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தாவீது எங்களை போல ஒரு பாடு நிறைந்தவனாய் இருந்தான். தாவீது அந்த வாழ்க்கையிலே தள்ளப்பட்டவனாய், வனாந்தரங்களுக்கு தள்ளப்பட்டவனாய், ஆடுகளுக்கு கலைக்கப்பட்டவனாய் இருந்த போது கூட கர்த்தர் அவனை சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக மாற்றி உயர்த்தினான். ஒருவேளை சகோதரர்கள் உங்களை ஒடுக்கிறார்களோ, அல்லது சமுதாயம் உங்களை ஒடுக்கிறதோ, அல்லது உங்களுடைய திருச்சபை உங்களை ஒடுக்கிக் கொண்டு இருக்கிறதோ, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கான நியாயத்தை செய்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, எந்த இடத்தில் தலைகளை குனிகிறீர்களோ அந்த இடத்தில் தலைகளை உயர்த்தி ஆசீர்வதிக்க என் தேவனால் மாத்திரம் முடியும். நான் நம்புகிறது அவரால் வரும் என்று நம்பிக்கையோடு காத்திருங்க. எந்த இடத்தில் ஒடுக்கப்பட்டீர்களோ அந்த இடத்தில் கர்த்தர் உயர்த்துவார். எந்த இடத்தில் பசியா இருந்தீர்களோ அந்த இடத்தில் அநேகங்களை போஷிக்க கர்த்தர் பயன்படுத்துவார். எந்த இடத்திலே கட்டுண்டலா இருந்தீர்களோ அந்த இடத்தில் அநேக ஜனங்களை கட்டுகளில் விடுதலையாக்கத்தக்கதாய் தேவன் உங்களை என்னை பயன்படுத்துவார். அதுதான் தேவனுடைய கரத்தின் கிரிகை. யாரெல்லாம் மடங்கடிக்க பார்த்தார்களோ, யாரெல்லாம் விழுத்த பார்த்தார்களோ, யாரெல்லாம் அவர்களை தள்ளிவிட பார்த்தார்களோ, அந்த ஜனங்கள் மத்தியிலே, அந்த இனத்தார் மத்தியிலே, அந்த சமுதாயத்தின் மத்தியிலே கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நானும் நீங்களும் ஆராதிக்கிற தெய்வம் சர்வ வல்லமை நிறைந்தவர். நானும் நீங்களும் ஆராதிக்கிற தெய்வம் இன்றைக்கும் எங்களோடு கூட இருக்கிறவர். நீங்கள் அவரை நம்புகிற போது, நீங்கள் அவர் பாதத்திலே காத்திருக்கிற போது அவர் நிச்சயமாய் செய்து முடித்து ஆசீர்வதிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. உங்களை ஒடுக்கிறார்களா, உங்களை தள்ளுகிறார்களா, உங்களை மடங்கடிக்க பார்க்கிறார்களா, இன்னைக்கு பசியோடு இருக்கிறீர்களா, இன்னைக்கு கட்டுண்டலா இருக்கிறீர்களா, கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் சீக்கிரமான மாற்றத்தை கொடுக்க போகிறார், சீக்கிரமான உயர்வை கொடுக்க போகிறார், சீக்கிரமான மேன்மைகளை கொடுக்க போகிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒடுக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நியாயம் செய்ய போகிறார். யாரெல்லாம் உங்களுடைய உழைப்பை வஞ்சித்து, யாரெல்லாம் உங்களை ஏமாத்தி, யாரெல்லாம் உங்களை துரோகம் பண்ணி உங்களை ஒடுக்கினார்களோ அந்த ஜனங்கள் மத்தியிலே, அந்த இனங்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எந்த இடத்தில் பசியாய் இருந்தீர்களோ, எந்த இடத்தில் உங்களை ஆண்டவரை அற்பமாய் ஆகாரத்தை அலைந்திருந்தீர்களோ, அந்த இடத்தில் உங்களை ஆசீர்வாதம் மாற்றி அநேகங்களை போஷிக்கத்தக்கதாய், அநேகங்களுக்கு உதவி செய்யத்தக்கதாய் கர்த்தர் உயர்த்த போகிறார். அது மட்டுமல்ல, நீங்கள் கட்டுண்டவர்களாய் இதுவரை காலம் ஓட முடியாதபடி, ஆண்டவரே என் வாழ்க்கையில முன்னேற முடியாதபடி இருந்த கட்டுகள் அத்தனையும் நாட்களை அறுக்கப்பட போகிறது. கர்த்தருடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தர் இந்த நாளிலே நம்பி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒடுக்கப்பட்ட யாவரையும் அவர் உயர்த்துவார், கட்டுண்ட யாவரையும் அவர் விடுதலையாக்குவார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, மடங்கடிக்க பார்க்கிற ஜனங்கள் மத்தியிலே இன்னைக்கு அநேகர் நம்முடைய வளர்ச்சியை கண்டு இதை பாருங்க, நல்லா பேசி கொண்டிருப்பாங்க, நல்லா உதவி உதவி கொண்டிருப்பாங்க. ஆனா நீங்க வளர ஆரம்பிக்கிற போது ஒருவர் பேசாம விடுவாங்க, அல்லது போன உதவி செய்யாம விட்டுருவாங்க. கவலைப்படாதீங்க, கர்த்தர் தன் கரங்களை கொண்டு உங்களை என்னை உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே நீங்களும் நானும் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், நானும் நீங்களும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நானும் நீங்களும் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர் நிச்சயமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவார். எனவே எந்த இடத்திலே நீங்கள் உங்களை ஒடுக்க பார்த்தார்களோ, எந்த இடத்திலே நீங்கள் பசியோடு இருந்தீர்களோ, மீண்டும் சொல்கிறேன், அந்த இடத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எந்த இடத்தில் கட்டுண்டலா இருந்தீர்களோ அந்த கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்கும்படி அநேகங்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். ஒடுக்கப்பட்ட யாவரையும், மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் கர்த்தர் தூக்கிவிடப் போகிறார். தேன் வேளையில் இந்த கண் கர்த்தரை சமூகத்திலே நோக்கி, என்னோடு கூட கர்த்தரை நோக்கி பாருங்க. எந்த இடத்திலே ஒடுக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்திலே மடங்கடிக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்திலே பசியா இருந்தீர்களோ, எந்த இடத்திலே கட்டுண்டலா இருந்தீர்களோ, அந்த இடத்தில் கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்கள். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நியாயம் செய்த கர்த்தர், பசியாய் இருக்கிற யாவருக்கும் ஆகாரங்களை கொடுக்கிற கர்த்தர், கட்டுண்ட ஜனங்களை விடுதலையாக்குகிற கர்த்தர் ஆண்டவராய் தேவனே, இந்த வேளையிலும் ஆண்டவரே இந்த சத்தத்தை கேட்டுக்கிற ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் எந்த இடத்தில் ஒடுக்கப்படுகிறார்களோ, எந்த இடத்திலே பிள்ளைகள் கைவிடப்படுகிறார்களோ, எந்த இடத்தில் நசுக்க பார்க்கிறார்களோ, அந்த இடங்களிலே உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை ஊழிய பாதையிலே அநேகர் ஒடுக்க நினைக்கலாம், அநேகர் அழிக்க நினைக்கலாம், அநேகர் வீழ்ச்சியை கொண்டு வர நினைக்கலாம். அந்த ஜனங்கள் மத்தியிலே நியாயம் செய்து உம்முடைய பிள்ளைகளை உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பசியாய் இருந்த இடத்துல அநேகங்களை போஷிக்க கிருபை கொடுங்கப்பா. கட்டுண்ட ஜனங்களை அநேகர் விடுதலையாக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் இந்த நாட்களை தூக்கி நிறுத்தி நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஏழ்மைகள் நீங்கட்டும் ஆண்டவரே, கண்ணீர் நீங்கட்டும், கவலைகள் நீங்கட்டும். உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒடுக்கப்பட்ட உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் நியாயம் செய்ய போகிறார். இந்த வேளைகளை கர்த்தரை நம்புங்கள். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் கர்த்தர் தூக்கிவிடப் போகிறார். நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. God bless you. கர்த்தர் உங்களை நடத்துவாராக. தொடர்ந்து கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். மேன்மையான காரியங்களை செய்வார்.